Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் வந்து ஹைதராபாத்தை சுற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம் சூப்பராகவே. இப்போ நம்ம வந்திருக்க இடம் எங்கே அப்படின்னா லும்பினி பார்க் வந்திருக்கோம். இந்த லும்பினி பார்க்கில் நம்ம போட்டிங் எடுத்து அதே குசின் Hussain Sagar Lake, அந்த லேக்கில் இந்த புத்த ஸ்டாச்சு கிட்டே போக போகிறோம். இந்த லும்பினி பார்க் வந்து ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க, நைட்டு ஒம்பது மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. அடல்ட்டுக்கு இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ள என்ட்ரிக்கு மட்டும், போட்டிங்க்கு தனியாக இருக்கும். ஸோ வாங்க, let's go. Okay okay Lumbini நம்ம வந்து டிக்கெட்ஸ் வாங்கியாச்சு. ஒரு ஆளுக்கு வந்து இருபது ரூபா சொல்கிறாங்க. ஸோ போட்டிங்கு தனியாக எடுக்கணும். வாங்க போயிருப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பியூட்டிஃபுல்லான இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரியான போட்ஸ் எல்லாமே இருக்குது. ஒரு மொத்த குரூப்பாக அப்படியே மொத்தமாக போகிறீங்கன்னா இந்த மாதிரியான போட்ஸும் இருக்குது. இந்த மாதிரி போட்ஸ் எடுத்துக்கலாமா நாம? ஸோ அங்கே ஒன்று இருக்குது. ஸோ ஃப்ளாக் அங்கே இருக்குது. ஸோ நம்ம இருட்டுறதுக்குள்ளே நம்ம போய் பார்த்துடணும். So let's go. Speed boat வந்து ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. டீலக்ஸ் ஃபேமிலி போட் வந்து seven hundred seven hundred charge பண்ணுறாங்க. ஸோ அந்த போட்டில் ஏழு பேர் போகலாம் போல இருக்குது. ஒரு ஆளுக்கு நூறுரூவான்ற மாதிரி. புத்தா விசிட்டு இந்த போட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம இந்த போட்டில் தான் போகிறோம். ஸோ இந்த லைட்டிங்கில் ரொம்பவே அழகாக இருக்குது. நம்ம இந்த லைட்டிங்கில் தான் நம்ம புத்தாவை பார்க்க போகிறோம்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க பார்ப்போம். த்ரீ புத்தா ஸ்டாச்சு விசிட், இதில் தான் நம்ம போனோம். ஸோ இதில் தான் போய் நம்ம அதில் போய் பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு அந்த போட்டிங் தான் வெயிட்டிங். அந்த போட்டை தான் நம்ம போக போகிறோம். ரைட் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஹுசைன் சாகர் போட்டு எடுத்துட்டோம். சரி, ஹுசைன் சாகர் லேக்கில் போகிறதுக்கு நம்ம போட்டு எடுத்திருக்கோம். ஒரு ஆளுக்கு வந்து நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம கேட் நம்பர் த்ரீயில் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து போட்டில் போகிறதுக்காக நம்ம இதில் போயிட்டு நடந்து போயிட்டுருக்கோம். இப்படி தான் வழி. இதோ பாருங்கள், போட்டில் மக்கள் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. சூப்பராக லைஃப் ஜாக்கெட்லாம் உள்ளே தருவாங்க. ஸோ இந்த இந்த பக்கம் பாருங்கள், இன்னொரு கப்பல் அழகாக நிற்கிது இந்த லேக்கில். பார்க்கவே அழகாக இருக்குது நைட் வியூவில், லைட்டிங்கில். ஸோ போகலாமா? வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், போட்டு கிளம்பிடுச்சு. ஸோ இங்கே இந்த மூவ் ஆயிடுச்சு, கிளம்பியாச்சு. பட் வந்து ஃப்ரண்ட் வியூ அந்த பக்கம் இருக்கு போல இருக்கு, நம்ம கடைசியில் இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அங்கே தான் போக போகிறோம். அந்த இருக்கக்கூடிய புத்தாவை தான் நம்ம கிட்ட போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த Hussain Sagar Lake புத்தா பார்க்க உள்ளே வந்தாச்சு. எல்லாருமே இந்த போட்டிங்கை விட்டு இறங்குறாங்க. ஸோ அடுத்தவங்க வந்து இங்கே திருப்பி அகைன் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ரெடியாக இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே நம்ம உள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த Hussain Sagar Lake வந்திருக்கோம். உண்மையிலே சொல்ல போனால் மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்குது. ஆனால் இந்த ஒரு வியூ, இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ஒரு எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ சூப்பர் போல் இருக்கக்கூடிய ஒரு லேக். ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வாங்க நம்ம இதை சுற்றி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியே கவர் பண்ணலாம்.
இந்த பிரம்மாண்டமான இந்த Hussain Sagar Lake நம்ம பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே வியப்பா இருக்கு. அந்த மத்தியில இந்த புத்தாவுடைய ஸ்டாச்சுவை அமைச்சிருக்காங்க. இது எப்போ அமைச்சிருக்காங்கன்னு நம்ம பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல டிசம்பர் மாசம் ஒன்னாம் தேதி இதை அமைச்சிருக்காங்க. இது யார் பண்ணிருக்காங்க இவ்வளவு பிரம்மா இது யார் பண்ணிருக்காங்க இந்த பிரம்மாண்டமான இந்த ஸ்டாச்சு அப்படின்னு பார்க்கும்போது கணபதி சபதி அப்படின்றவங்க பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கீழே ஒரு நாற்பது பேரு வேலைக்காரங்க இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான இந்த ஸ்டாச்சுவுடைய ஹைட் மொத்தம் எவ்வளவுன்னு பார்க்கறச்சே பதினேழு மீட்ரு, அதாவது ஐம்பத்தாறு அடி. அது மட்டும் இல்லைங்க, இது ஒரே கல்லலான செய்யப்பட்ட இந்த ஸ்டாச்சு. இதோட வெயிட் எவ்வளவுன்னு பார்க்கும்போது முன்னூத்தி இருபது டன் இருக்கு அப்படிங்கிறாங்க.
What a beautiful.
அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு புத்தா ஸ்டாச்சு இது. எப்படி நமக்கு கன்னியாகுமரியில நமக்கு திருவள்ளுவர் ஸ்டாச்சு இருக்கோ அதே போல இங்க இந்த புத்தாவுடைய ஸ்டாச்சு. ஆனா என்ன, இங்க இது ஐம்பத்தாறு அடி மட்டுமே. இந்த இடத்துக்கு இந்த புத்தா ஸ்டாச்சு எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கும்போது சுமார் ராய்கிரி என்ற இடத்துல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது அறுபது கிலோமீட்டர் தொலைவு இருக்குது. மொத்தம் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வீல் அந்த வண்டியை பயன்படுத்தி தான் இந்த முன்னூத்தி இருபது கிலோ டன் இதை கொண்டு வந்திருக்காங்க. இங்க கொண்டு வந்து இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
நமக்கு பார்க்கும்போது இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டத்தையும் ஒரு அற்புதமான ஒரு சூழல் இந்த ஹுசைன் சாகர் லேக்குக்கு மத்தியில இது அமைஞ்சிருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரம்மியமா இந்த லைட்டிங்லாம் இருக்கிற இடத்துல பார்க்கறச்சு நமக்கு மனசுக்கு ஒரு அமைதி கண்டிப்பா கிடைக்குது. இதை எல்லாரும் வந்து உணருங்க.
இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் செக்ரட்டரி. இல்லை நைட் வியூவில் என்ன அழகாக அந்த கலர்ஃபுல்லாக இந்தியன் ஃப்ளாக் அழகாக அதில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரிவர், இந்த லேக் பாருங்கள் என்ன அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குன்ட்டு, அற்புதம். இது அப்படியே இப்படி திரும்பினா இங்கே புத்தா ஸ்டாச்சு சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த Hussain Sagar Lake வந்திருந்தோம். இங்கே இருக்கக்கூடிய புத்தா ஸ்டாச்சுவை ரொம்ப சூப்பராக இந்த நைட் வியூவில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது ரொம்பவே சூப்பராக இருந்தது. எல்லோரும் ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அகைன் திரும்பவும் நமக்கு படகு வந்தாச்சு. இங்கே வந்து பாப்கார்ன், சோடா, ஸோ இதெல்லாமே இங்கே இருக்குது. வேணும்னா ட்ரை பண்ணுங்கள்.
நானே இருக்குது இங்கே, நானே இருக்குது. வணக்கம் சார்.
வணக்கம், பாய்.
பாய்
ஸோ வந்து புதுசாக பார்க்குறவங்க பார்ப்பாங்க. ஸோ நம்ம இந்த பக்கமாக போய் ஸோ நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். போட் வந்தாச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹுசைன் சாகர் லேக்கில் இந்த போட்டில் வந்து புத்தா ஸ்டாச்சுவை இந்த நைட் வியூவில் பார்த்து சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸு. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த செக்ரட்டரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்தியன் ஃப்ளாகுடைய லைட்டிங்ஸ் வந்து மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. சூப்பராக இருக்கும். இங்கே செவன் ஃபிஃப்டீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தா ஸ்டாச்சுமே வந்து பார்த்தீங்கன்னா லேசர் லைட் ஷோ வந்து ஸ்டார்ட் ஆகும். பட் போட் ஏறியாச்சு. அங்கே வந்து ஆட்டோக்கார் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஏழைகள்லாம் அங்கே வா அப்படின்ட்டாரு. ஸோ அதனால் இங்கேருந்து கிளம்ப ஒரு தர்ம சங்கடமான இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த லேசர் ஷோ மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு கிளம்புங்க, ரைட்டா? ஸோ வாங்க போகலாம்.